வணக்கம், இது மனசு சேனல் Parimala Selvi. இன்னைக்கு சுட சுட ஒரு நியூஸ், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸ். அதாவது பாலிவுட் நடிகர் amitabh bachchan நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவருடைய மனைவியும் நடிகையுமான jaya bachchan அவங்க வந்து சமாஜ்வாதி கட்சியினுடைய மாநிலங்களவை எம்பியா பதவி வகிச்சிட்டு இருக்காங்க. அப்ப கடந்த மாதம் ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாநிலங்களவை துணைத் தலைவர் ஹரிவன்ஷ் நாராயண் சிங் தான் அவையை வழிநடத்திருக்கிறார். அப்போ வந்து இந்த சமாஜ்வாதி எம்பி ஜெயா பச்சனை பேசுறதுக்கு அழைக்கும் போது jaya amitabh bachchan அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. இதுக்கு ஜெயா வந்து கடும் ஆட்சேபம் தெரிவிச்சிருக்காங்க. என்ன ஜெயா பச்சன்னு மட்டும் சொன்னா போதும், கணவரின் பெயரால் பெண்கள் அறியப்பட தேவையில்லை அப்படின்னு jaya bachchan கூறியிருக்காங்க. இதுக்கு பிறகு கடந்த ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி மாநிலங்களவை தலைவர் ஜெகதீப் தன்கர் அவையை நடத்திருக்கிறார். அப்போ அவரும் jaya amitabh bachchan அப்படின்னே சொல்லி அழைத்திருக்கிறாரு. அப்போ ஜெயா கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாரு அதுக்கு. அப்புறம் ரெண்டு பேத்துக்கு இடையில வாக்குவாதம் ஏற்பட்டிருக்குது. இந்த சூழல்ல மாநிலங்களவைய இப்போ ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வழிநடத்திய அவைத்தலைவர் ஜெகதீப் தன்கர் திரும்பவும் jaya amitabh bachchan அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அப்ப இருவருக்கும் இடையில ரொம்ப கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்குது. அப்ப jaya bachchan கூறும்போது சொல்லியிருக்காங்க, நான் நடிகை, உங்களது உடல் மொழியை என்னால நல்லா புரிஞ்சுக்கிட முடியும், உங்களுடைய குரல் அந்த டோன் தொனி வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு அந்த அவை அவைத்தலைவர் ஜெகதீப் தன்கர் பதில் சொல்லியிருக்கிறாரு. எப்படின்னா, உங்களுடைய இருக்கையில நீங்கள் அமருங்கள், ஒரு நடிகை இயக்குனரால் இயக்கப்படுகிறார், இது உங்களுக்கு தெரியும். நாள்தோறும் உங்களுக்கு அறிவுரை கூற எனக்கு விருப்பமில்லை. உங்களது செயலை இனிமேலும் சகித்து கொள்ள முடியாது. நீங்கள் பிரபல நடிகையாக இருக்கலாம், ஆனால் அவையில் கண்ணியத்தை கடைபிடிப்பது அவசியம். அவை தலைவரை அவமதிக்கும் வகையில் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிச்சிருக்கிறாரு. இது தொடர்பாக மாநிலங்களவை தலைவருக்கும் சமாஜ்வாதி எம்பி ஜெயா பச்சனுக்கும் இடையில கடுமையான வாக்குவாதம் நடைபெற்றிருக்குது. இதை தொடர்ந்து காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி தலைமையில எதிர்கட்சி எம்பிக்கள் வந்து அவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருக்காங்க. அப்ப இது குறித்து jaya bachchan கூறும்போது, அவைத்தலைவர் வந்து வரம்பு மீறி பேசுறாரு, அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துறாரு, இதுக்கு அவர் நிச்சயமா மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இதுல சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, ஒரு பெண் சொல்றாங்க, என்னை இப்படி அழைத்தால் போதும், இப்படி அழைக்க வேண்டாம் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றாங்க. எல்லாரும் படிச்சவங்க தான், எதுக்கு இதெல்லாம் அவங்க காதுல ஏற மாட்டேன்னு தெரியல. அந்த கணவருடைய பெயரால் பெண்கள் அறியப்பட வேண்டாம் அப்படின்னு அப்படி அறியணுங்கிற தேவை இல்லைன்னு அவங்க சொல்றது எவ்வளவு ஒரு நியாயமான காரியம். ஆனா அதை வந்து ஏற்றுக்கிட்டு அந்த பேரை கூப்பிடுறதுல கூட ஒருத்தருடைய விருப்பத்தின்படி, ஒரு பெண்ணினுடைய விருப்பத்தின்படி அந்த பெயரை கூப்பிட மாட்டேன் அப்படின்னு முரண்டு பிடிக்கிறது ஒரு அநாகரிகமான ஒரு செயல் அப்படிதான் தோணுது. நிச்சயமா இது போன்ற செயல்களுக்கெல்லாம் மாற்றம் வரணும். தேடும் விடியல் தூரமாயில்லை. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.